சுவக்கீன்-அன்னா, மரியன்னையின் பெற்றோர், இயேசுவின் தாத்தா பாட்டி.
எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
இயேசுவின் வரலாற்றை எழுதிய நற்செய்தி நூல்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முனைகளிலிருந்து நற்செய்தியை துவங்குகிறது. இயேசுவின் பணிக்கு முக்கியத்துவம் தந்த மார்க்கு இயேசுவின் திருமுழுக்கிலிருந்து நற்செய்தியை துவங்குகிறார். யூதர்களுக்கு நற்செய்தி நூலை எழுதிய மத்தேயு மூதாதையர் பட்டியலிலிருந்து நற்செய்தியை துவங்குகிறார். லூக்கா நற்செய்தியாளர் பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இணைப்பாளராக விளங்கிய திருமுழுக்கு யோவானின் தந்தை செக்கரியாவிடமிருந்து துவங்குகிறார். யோவான் நற்செய்தியாளர் ஆதியிலே வார்த்தை இருந்தார் என்று சொல்லி இயேசுவினுடைய ஆதி துவக்கத்திற்கு நம்மை அழைத்துச் செல்கிறார். இவ்வாறாக இயேசுவின் வரலாற்றை எழுதியவர்கள் வெவ்வேறு முனைகளிலிருந்து நற்செய்தியை துவங்கினார்கள். அதே போன்று இயேசுவின் துவக்கம் வேறொரு முனையிலிருந்து துவங்கியது. அதுதான் சுவக்கீன்-அன்னா. இயேசுவின் தாத்தா பாட்டிகள் மரியன்னையின் பெற்றோர். சமூகத்தில் இவர் இன்னார் மகன் இன்னார் மகள் என்பதை விட இவரின் பேரன் இவரின் பேத்தி என்று சொன்னால் பெரியவர்களுக்கு ஆளை அடையாளம் காண்பது எளிது. வெளியூருக்கு சென்று படித்துவிட்டோ வேலை பார்த்துவிட்டோ சில வருடங்கள் கழித்து ஊருக்கு திரும்பும் இளவல்களிடம் பெரியவர்கள் இவ்வாறு கேள்வி கேட்டு அடையாளம் காண்பது வழக்கம். தாத்தா பாட்டிகள் சமூகத்தில் தனி மனிதனுக்கு ஆழமான அடையாளமாய் திகழ்கிறார்கள். அந்த வகையில் துவக்க காலத்தில் இயேசுவின் வரலாறு வேறொரு முனையிலிருந்து எழுதப்பட்டது. அதுதான் சுவக்கீன்-அன்னா, மரியாளின் பெற்றோர், இயேசுவின் தாத்தா பாட்டிகள். இரண்டாம் நூற்றாண்டில் திருத்தூதர் யாக்கோபு எழுதிய முதல் நற்செய்தி என்கிற நூலும், மூன்றாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட மரியன்னையின் பிறப்பு என்கிற நற்செய்தி நூலும் இயேசுவின் வரலாற்றை அவரின் தாத்தா பாட்டியிடமிருந்து துவங்குகின்றன. வாருங்கள், மரியன்னையின் பெற்றோரும் இயேசுவின் தாத்தா பாட்டியுமாகிய சுவக்கீன் அன்னாவின் வரலாறை பற்றி இந்த வீடியோவில் அறிந்து கொள்வோம். சுவக்கீன்-அன்னா ஒரு சாதாரண தம்பதியர்கள். விவிலியத்தில் புகழ்பெற்ற தம்பதியர்கள் பலர் இருக்கிறார்கள். ஈசாக் ரெபேக்கா, போவாசு ரூத்து, யாக்கோபு ராகேல், யோசேப்பு மரியா. இவர்கள் புகழ்பெற்ற தம்பதியர்களாக கருதப்படுகிறார்கள். இவர்களது இல்லறத்தில் அதிசயத்தக்க வியக்கத்தக்க நிகழ்வுகள் நடந்தன. ஆனால் சுவக்கீன்-அன்னா சாதாரண தம்பதியர்கள். இவர்கள் புகழ்பெற்ற தம்பதியர்களோ அதிசயத்தக்க வியக்கத்தக்க நிகழ்வுகளோ எதுவும் நடந்ததாக தெரியவில்லை. இவர்கள் சாதாரண தம்பதியர்கள், இறை பக்தியுள்ள தெய்வ பயமுள்ள நல்லுள்ளம் கொண்ட தம்பதியர்கள். சுவக்கீன் ஒரு வணிகனாக ஏராளமான செல்வம் சேர்த்திருந்தார். தன்னுடைய வருமானத்தில் மூன்றில் ஒரு பங்கை ஆலயத்திற்கும் குருக்களுக்கும் பயன்படுத்தினார். மற்றொரு பங்கை ஏழைகளுக்கும் உதவி தேவைப்படுவோருக்கும் கொடுத்து உதவினார். மீதமிருந்த ஒரு பங்கை தன்னுடைய தேவைக்கு அவர் பயன்படுத்தி கொண்டார். இவர்கள் தம்பதியர்களாக இறைவனிடமிருந்து ஏராளமான ஆசீரை பெற்றிருந்தாலும் இவர்கள் வாழ்வில் ஒரு குறை இருந்தது, குழந்தையில்லா குறை. பழைய ஏற்பாட்டு அன்னா குழந்தை பேரில்லாமல் ஆண்டவரின் சன்னிதானத்தில் அழுது புலம்பியது போன்று அன்னாவும் அவரது கணவரும் இறைவனிடம் தங்களை ஒப்புக் கொடுத்தார்கள். குழந்தை பேரின்மை இழிவாக கருதப்பட்ட அக்காலத்தில் குழந்தை இல்லாமல் இருந்தது அத்தம்பதியர்களுக்கு மிக பெரும் வேதனையை தந்தது. ஒருமுறை ஆலயத்திற்கு காணிக்கை ஒப்புக் கொடுக்க சுவக்கின் சென்றபோது அவருக்கு குழந்தை பேர் இல்லாததை காரணம் காட்டி அவருடைய காணிக்கையை ஏற்க மறுத்தார் அங்கிருந்த குரு. குழந்தை பேரின்மை கடவுளின் சாபமாக கருதப்பட்டதே காரணம். இதனால் ஆண்மகனாக மனமுடைந்த அவர் தனிமையை நாடினார். வீட்டை விட்டு புறப்பட்ட அவர் தனிமையான ஒரு குகைக்கு சென்று அங்கு தனித்திருந்தார். தொடர் ஜெபத்தில் ஈடுபட்டு வந்தார். கணவருக்கு எருசலேம் ஆலயத்தில் நடந்ததை கேள்வியுற்ற அன்னா கதறி அழுதார். மேலும் வீட்டை விட்டு சொல்லிக் கொள்ளாமல் சென்ற கணவருக்கு என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ என்கிற குழப்பமும் பதற்றமும் அவரை தொற்றிக் கொண்டது. வேதனையை அதிகரித்தது. கணவருக்கு எதுவும் நடந்துவிடக் கூடாது என்று சொல்லி அவர் ஜெபித்து வந்தார். குழந்தை பேரின்மை குறித்து தானும் தன் கணவரும் சந்தித்து வருகிற அவமானத்தை இறைவன் துடைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கண்ணீரோடு தனது ஜெபத்தில் ஜெபித்து வந்தார். அவரது ஜெபத்திற்கும் கண்ணீருக்கும் தக்க பலன் கிடைத்தது. ஒரு நாள் வானதூதர் ஒருவர் இருவருக்கும் காட்சியில் தோன்றி அவர்களுக்கு குழந்தை பிறக்கப் போவதை முன்னறிவித்தார். இதைத் தொடர்ந்து அன்னா கருவுற்றார். இதனால் தனிமைச் சிறையில் வாடிக்கொண்டிருந்த சுவக்கின் பெரும் மகிழ்ச்சியோடு வீடு திரும்பினார். கருவுற்ற அன்னா பத்து மாதங்கள் கழித்து அற்புதமான பெண் குழந்தையை பெற்றெடுத்தார். சுவக்கின் தன் நண்பர்களோடு சேர்ந்து கொண்டாடி இறைவனை போற்றி புகழ்ந்தார். விடுதலை பயணத்தில் மோசேக்கு துணையாக இருந்த மிரியமின் பெயரை இக்குழந்தைக்கு சூட்டினார்கள். எவ்வாறு பழைய ஏற்பாட்டு மிரியம் விடுதலை பயணத்தில் மோசே என்கிற விடுதலை நாயகனுக்கு துணையாக இருந்தாரோ அதே போல இப்புதிய ஏற்பாட்டு எரி மிரியம் மீட்பு பயணத்தில் இயேசுவோடு பயணிக்க இருக்கிறார், விடுதலை நாயகன் இயேசுவோடு பயணிக்க இருக்கிறார் என்பதின் அடையாளமாக அவரின் பெயர் அவ்வாறு அமைந்தது. மரியாளின் தாய் அன்னாவுக்கும் இறைவாக்கினர் சாமுவேலின் தாய் அன்னாவுக்கும் இடையே பெயரில் ஒற்றுமை இருப்பது போன்று பல நிகழ்வுகளிலும் ஏராளமான ஒற்றுமைகள் இருக்கிறது. ஒன்று, அழுகை. இருவரும் தாய்மை பேறு அடையாத காரணத்தால் இறை பிரசன்னத்தில் அழுதார்கள். இரண்டு, அவமானம். குழந்தை பேறு இல்லாத காரணத்தால் அன்னாவின் கணவர் சுவக்கின் அவமானப்படுத்தப்பட்டார். அதே போன்று சாமுவேலின் தாய் அன்னா குழந்தை பேறு இல்லாத காரணத்தால் தாழ்வாக நடத்தப்பட்டார். மூன்று, அர்ப்பணம். இருவரும் தனக்கு இறைவன் தரும் குழந்தையை இறைவனுக்கு அர்ப்பணிப்பதாக நேர்ச்சி செய்து ஜெபித்தனர். நான்கு, ஆலயம். தங்களுக்கு பிறந்த குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க இருவரும் குழந்தை பருவம் முதல் ஆலயத்தில் வளர்ந்து வந்தார்கள். ஐந்து, வரலாறு. இஸ்ரேலின் மாபெரும் அரசனான தாவீதை திருப்பொழிவு செய்யும் இறைவாக்கினராக சாமுவேல் உயர்ந்தார். உன்னத கடவுளின் மகனும் தாவீதின் அரியணையை ஆளப்போகும் இயேசுவை தன் உதரத்தில் பெற்றெடுத்தார் மரியாள். சரித்திர நாயகர்கள். இஸ்ரேலரின் வரலாற்றில் சாமுவேல் மாபெரும் இறைவாக்கினராக கொண்டாடப்படுகிறார். திருச்சபையின் வரலாற்றில் மரியாள் இறைவனின் தாயாக, திருச்சபையின் தாயாக கொண்டாடப்படுகிறார்.
ஒரு மரத்தின் தன்மையை அதனுடைய கனியை கொண்டே எடையிட முடியும். மரியன்னையிடம் வெளிப்பட்ட பல நற்பண்புகளுக்கு அவருடைய பெற்றோரின் முன்மாதிரியான வாழ்வு அடித்தளமாக இருக்கிறது. மரியன்னையின் ஜெப வாழ்வு, தூய வாழ்வு, துணிச்சல், அர்ப்பணம், இரக்கம், உதவும் குணம், அச்சமின்மை ஆகிய அனைத்திற்கும் மரியன்னையின் பெற்றோராகிய சுவக்கின் அன்னாவினுடைய வளர்ப்பே அடிப்படையாக அமைகிறது. குழந்தையை பெற்றெடுப்பதோடு பெற்றோரின் கடமை முடிவதில்லை. அக்குழந்தையை உருவாக்க வேண்டும், பயிற்றுவிக்க வேண்டும், பக்குவப்படுத்த வேண்டும். அதே போன்று குழந்தைகளும் பெற்றோரிடம் விளங்கும் நற்பண்புகளை கற்றுக்கொள்ள வேண்டும், பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும். அன்னாவின் வளர்ப்பில் உருவான மரியன்னையின் குழந்தை பருவத்தை குறிக்கும் ஓவியங்கள் ஏராளமாக காண கிடக்கின்றன. அந்த ஓவியங்கள் சுட்டிக்காட்டுவது என்னவெனில், சிறுமியாகிய மரியாள் அவரின் தாயிடமிருந்து கற்பது போன்று ஏராளமான ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கும். அவரின் மரியன்னை சிறுமியாக இருக்கும்போது அவருடைய தாய்க்கு காட்டிய பணிவு, மரியாதை, கீழ்ப்படிதல் என்பவற்றின் சுருக்கமாகவே அக்காலத்தில் வரையப்பட்ட ஓவியங்கள் பிரதிபலிக்கிறது. இவ்வாறாக பெற்றோருக்கு கீழ்ப்படியக்கூடிய நல்லதொரு மகளாக மரியன்னை உருவாகி வந்தார். மரியன்னை குழந்தை பருவத்திலிருந்து ஏராளமான காரியங்களை தனது பெற்றோரிடமிருந்து கற்றிருந்தார். என் ஆன்மா ஆண்டவரை போற்றி பெருமைப்படுத்துகிறது என்று அவர் பாடிய புகழ்ச்சி பாடல் மரியாளுக்கு எங்கிருந்து வந்தது? பழைய ஏற்பாட்டில் சாமுவேலின் தாய் அன்னா பாடிய பாடல் அது. இந்த பாடலை மரியாள் எப்படி கற்றுக்கொண்டார்? இது நிச்சயமாக அன்னாள் வழியாக, தனது தாய் அன்னாள் வழியாக அவர் கற்றிருப்பார். காரணம், தனது மகள் மரியாளுக்கு மார்போடு சேர்த்து பாலூட்டி வளர்க்கும் போது அன்னா பாடிய பாடல் அதுவாகத்தான் இருந்திருக்க வேண்டும். தாழ்நிலையிலிருந்த இறைவன் தன்னை உயர்த்தி விட்டார் என்பதை எண்ணி இறைவனை நன்றியோடு எண்ணி பார்த்து மரியன்னையின் தாய் அன்னா பாடிய பாடல்தான் அன்னை மரியாள் அவற்றை உள்வாங்கியிருந்தார். அன்னை மரியாளிடம் உடல், பொருள், ஆன்மா அனைத்திலும் அந்த பாடல் கலந்திருந்தது. சாதாரண பெண்மணியாகிய தன்னை இறைவனின் தாயாக இறைவன் தன்னை உயர்த்தியதால் தனது தாயைப் போல அவர் இறைவனை பாடி புகழ்ந்தார். வானதூதர் மரியாளை அருள்மிக பெற்றவரே என்று வாழ்த்துகிறார். வானதூதரின் வாழ்த்துக்கு அவரை தகுதியுள்ளவராக, அருள் மிக்கவராக அவரை உருவாக்கியது அவரது பெற்றோரின் வளர்ப்பே. சிலுவையின் அடியில் நின்ற மரியாள் மகனின் தாயாக அனைத்து வேதனைகளையும் அவமானங்களையும் சந்தித்தார். இயேசுவை அவமானப்படுத்தியவர்கள் நிச்சயமாக மரியாளை என்னவெல்லாமோ சொல்லி இருப்பார்கள். இயேசுவுக்கு நிகராக அவரை அவமானப்படுத்தி இருப்பார்கள். இவை அனைத்தையும் தாங்கும் பக்குவத்தையும் மனநிலையையும் அவமானத்தை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையும் மரியாள் எங்கிருந்து பெற்றுக்கொண்டார்? குழந்தை பேரின்மை காரணமாக ஏளன பேச்சுகளை தாங்கிக் கொண்ட தனது பெற்றோரிடமிருந்த மனநிலையை அவர் உள்வாங்கியிருக்கிறார். இவ்வாறாக தனது பெற்றோரிடமிருந்து மரியன்னை கற்றுக்கொண்ட ஏராளமான நற்பண்புகள் கணக்கில் அடங்காதவை. அன்னை மரியாளின் வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்திய சுவக்கின் அன்னா தம்பதியர்கள் இயேசுவினுடைய வாழ்விலும் நிச்சயமாக தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். அதனால்தான் தாய் திருச்சபை இவர்களை இவர்களது திருநாளாகிய ஜூலை இருபத்தி ஆறாம் நாள் தாத்தா பாட்டிகளின் திருநாளாக கொண்டாடி மகிழ்கிறது. தாத்தா பாட்டிகள் என்று சொன்னாலே பேர குழந்தைகளுக்கு ஏராளமான கதைகள் சொல்வார்கள் என்பதை நாம் அறிந்ததே. இயேசுவின் போதனையின் சிறப்பு எளிமையாக எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய போதனையாக இயேசுவினுடைய போதனை இருந்தது. படிப்பறிவில்லாத சாதாரண பாமரர்களையும் இயேசுவினுடைய போதனை தொட்டது. விதைப்போர் ஓமை, களைகள் பற்றிய ஓமை, முத்து ஓமை, ஊதாரி மைந்தன் ஓமை என பல உதாரணங்களை சொல்லலாம். இயேசுவினுடைய போதனை மிகவும் எளிமையாக அமைந்திருப்பதற்கு காரணம் இயேசுவினுடைய தாத்தா பாட்டியாகிய சுவக்கீன்-அன்னா அவருக்கு கற்றுக் கொடுத்த ஏராளமான கதைகள், தாத்தா பாட்டியாக இயேசுவுக்கு இவர்கள் சொன்ன கதைகள் தான் இயேசுவினுடைய மனதிற்குள் ஆழமாக பதிந்திருக்க வேண்டும். தனது போதனைக்கு இயேசு அவற்றை நிச்சயமாக பயன்படுத்தி இருக்க வேண்டும். இவ்வாறாக மரியன்னையின் வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்திய சுவக்கீன்-அன்னா இயேசுவினுடைய வாழ்விலும் அவரது போதனைக்குமான தாக்கத்தை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். வீட்டுக்கு வீடு வாசப்படி என்று சொல்கிறோம். அதற்கு அர்த்தம் எல்லோர் வீட்டிலும் வாசல்படி இருப்பது போன்று பிரச்சனைகளும் இருக்கிறது. அதே போன்றுதான் சுவக்கீன்-அன்னா குடும்பத்திலும் பிரச்சனை இருந்தது. அவமானங்களை சந்தித்தார்கள். இருப்பினும் இறை நம்பிக்கை அவர்களது குடும்பத்தை இயக்கியது. கடவுள் தங்களை கைவிட மாட்டார் என்று நம்பி அவரிடமே சரணடைந்தார்கள். அவர்களின் நம்பிக்கை வீண் போகவில்லை. உலக வரலாற்றில் சகாப்தத்தில் தனியிடம் பிடித்த மரியாள் என்கிற சரித்திரம் ஒரு சாதாரண சூழலிலிருந்துதான் துவங்குகிறது. அவ்வாறு துவங்குவதுதான் நம்மை போன்ற மானிடருக்கு நம்பிக்கை அளிக்கிறது. மனுக்குலத்தை இயக்கும் அச்சாணியாக அது விளங்குகிறது. மனித ஆற்றலுக்கு அப்பாற்பட்டதும் இறை ஆற்றலுக்கு கட்டுப்பட்டதே என்கிற உண்மையை உலகுக்கு உணர்த்துகிறது. கடவுளால் செய்ய முடியாதது எதுவும் இல்லை. கடவுளால் எதுவும் செய்ய முடியும். இன்றைய சீரோவையும் ஹீரோவாக்க முடியும். இன்றைய ஹீரோவையும் சீரோவாக்க முடியும். இன்று சாதாரணமாக கருதப்படுவது இறைவன் நினைத்தால் அசாதாரணமாக உருவெடுக்கும் என்கிற ஆழமான நம்பிக்கையை மனுக்குலத்திற்கு ஏற்படுத்துகிறது சுவக்கீன் அன்னாவின் வரலாறு.
எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.